துருக்கி கிரேக்க சைப்ரஸ் ஸ்டைல் சொல்யூஷன் என்கின்ற ஒரு தெரிவை செய்திருந்தார்கள். துருக்கி கிரேக்க சைப்ரஸ் ஸ்டைல் சொல்யூஷன். அதன்படி கிரேக்கத்தில் எவ்வாறு துருக்கிய படைகள் இறங்கி, அதாவது அங்கே கிரேக்கத்தில் 20 விதமான துருக்கியர்கள் வாழ்கிறார். அவர்கள் அங்கு வாழ்கின்ற கிரேக்கர்களினால் அவர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் துருக்கிய இராணுவம் அங்கு தரையிறங்கி இன்றும் 74ஆம் ஆண்டு தரையிறங்கியது. இன்றும் அது துருக்கி நிர்வாக பிரிவாகவே இருக்கும். படையிறக்கப்பட்டு நிர்வாக பிரிவாகவே இருக்கும். இன்றும் உலகத்தில் எந்த ஒரு அரசாலும் அந்த படை அகற்றப்படவும் இல்லை, அகற்றப்படுற பிரச்சனையுமே இல்லை. அந்த ஸ்டைலில் 20 விதமான மக்கள் கொண்ட அந்த பகுதியை பாதுகாக்கின்ற பொறுப்பு என்று துருக்கியில் தீர்மானம் எடுக்கப்பட்டது போல இலங்கையிலும் ஈழத்தமிழர்கள் வாழும் பகுதியில் இராணுவத்தை தரையிறக்குவது என்றும், அதே வேளையில் அதாவது திருகோணமலை கடற்படையையும் இந்தியாவுடைய அந்த ப்ளூ பிரிண்ட் இப்படித்தான் இருந்தது. திருகோணமலை மலையில் கடற்படையையும் பலாலியில் இராணுவத்தையும் கட்டுநாயக்காவில் வெளிநாடுகள் வர முடியாதவாறு கட்டுநாயக்காவில் விமானப்படையையும் தரையிறக்கி வைத்திருப்பது என்றும், தமிழ் மக்களுக்கு ஒரு குறைந்த ஒரு ஏறக்குறைய தமிழக ரீதியான ஒரு குறைந்தபட்ச சமஷ்டி முறையை இலங்கை அரசு ஏற்றுக்கொண்டால் படிப்படியாக 5 அல்லது 10 ஆண்டுகளில் படை விலகல் செய்யப்படும் என்றும் அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். இந்த காலத்தில் தான் இந்திரா காந்தி கொல்லப்பட்டார். அதனோடு அந்த திட்டம் போயிட்டது. பிறகு ரமேஷ் பண்டாரி வந்து எல்லாம் தலைகளாக மாறியும் போயிட்டது. இந்த திட்டத்தை இந்தியா இனியும் கையில் எடுக்க தவறாது. அவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. இது எங்களுக்கு மிக முக்கியமானது. சீனாவுடைய பலமும் அதான் ஈரானிலே அமெரிக்கா அந்த பலவீனமும். ஈரான் ஒரு உலகத்தில் ஒரு முக்கியமான முன்னுதாரணத்தை கொடுத்திருக்கிறது. ஈரானியர்கள் 100% அமெரிக்க மேற்குலக எதிரிகள். அந்த நாட்டை தாக்கலாம், படைத்தளங்களை அழிக்கலாம், ஆனால் தரையில் இறங்க முடியாது. அந்த மக்களின் ஆதரவு இல்லை. இதே போல இலங்கையிலும் சிங்கள பௌத்தர்கள் 74% சிங்களவர்கள் இருக்கிறார். பௌத்தர்களும் கொஞ்சம் கிறிஸ்தவர்களை சேர்த்து 74%. இவர்கள் அனைவருமே இந்தி எதிர்ப்புவாதிகள். இந்த பௌத்தம் மதம் வந்து சிங்கள மக்களை ஒன்று திரட்டி ஒரு கட்டாக வைத்திருக்கு. இலங்கை பௌத்தம் சிங்களவர்களுடைய பாதுகாப்பு அரண். இந்த அரணுக்குள் தான் இலங்கை அரசியல்வாதிகள் அரசியல் நடத்துகிறார்கள். எனவே அந்த மக்கள் பலம் கொண்ட ஒரு இடத்தில் இராணுவம் இறங்க முடியாது. அப்படி என்றால் இந்தியாவுக்குள் ஒரே ஒரு சாய்ஸ் ஈழத்தமிழருடைய பல பக்கத்தில் திருவண்ணாமலையிலும் இங்கே பலாலியும் இறக்கிறார்கள்.